குஜராத் மாநிலம் அகமதாபாத் விமான நிலையத்திலிருந்து நேற்று மதியம் 1:38 மணிக்கு லண்டன் புறப்பட்ட ஏர் இந்தியா பயணிகள் விமானம் ஒன்று புறப்பட்ட சில நிமிடங்களில் விபத்திற்குள்ளானது. அகமதாபாத் விமான நிலையம் அருகே உள்ள குடியிருப்பு பகுதியில் விமானம் விழுந்து நொறுங்கி தீப்பற்றியது. சம்பவ இடத்திற்கு விரைந்த மீட்பு குழுவினர் மீட்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். விபத்து பற்றி ஏர் இந்தியா வெளியிட்ட செய்தியில், அகமதாபாத்திலிருந்து மதியம் 1:38 மணிக்கு புறப்பட்ட போயிங் 787-8 விமானத்தில் பயணிகள் மற்றும் விமான பணியாளர்கள் என 242 பேர் இருந்தனர் என்றும் பயணிகளில் 169 பேர் இந்தியர்கள், 53 பேர் பிரிட்டன் நாட்டினர், ஒருவர் கனடா நாட்டவர் மற்றும் 7 பேர் போர்த்துகல் நாட்டினர் என்றும் தெரிவித்துள்ளது. நேற்று இரவு 8 மணி நிலவரப்படி 204 பேரின் உடல்கள் மீட்கப்பட்டுள்ளன. இது தொடர்பாக அமெரிக்க வெளியுறவுத்துறை மந்திரி இரங்கல் தெரிவித்திருக்கின்றார். குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் நிகழ்ந்த துயரமான விமான விபத்து பற்றி செய்தியை கேட்டு மனமுடைந்து விட்டதாக அமெரிக்க வெளியுறவுத்துறை மந்திரி மார்க்கோ ரூபியோ தெரிவித்துள்ளார். இந்த கோரமான விபத்து சம்பவத்தில் தங்கள் அன்புக்குரியவர்களை இழந்து வாடும் அனைவருக்காகவும் பிரார்த்தனை செய்கின்றேன். தொடர்ந்து நிலைமையை கவனித்து வருகின்றோம். பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவ அவசரகால மீட்பு குழுவினருடன் துணை நிற்கின்றோம் என மார்க்கோ ரூபியோ எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். இந்த குஜராத் விமான விபத்தில் ஒருவர் உயிருடன் மீட்கப்பட்டதாகவும் தகவல் வெளியாகியுள்ளன. ஏர் இந்தியா விமான விபத்தில் பயணி ஒருவர் உயிர் பிழைத்துள்ளதாக குஜராத் காவல்துறை தகவல் தெரிவித்துள்ளது. அவரது பெயர் அஜய்குமார் ரமேஷ் என்றும் அவர் விமானத்தின் இருக்கை எண் 11-A இருந்துள்ளார் எனவும் தகவல் வெளியாகியுள்ளது. உயிருடன் மீட்கப்பட்டவர் தற்பொழுது சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அதேபோல் அகமதாபாத்தில் நிகழ்ந்த விமான விபத்தில் உயிரிழந்தவர்களுக்கு தலா 1 கோடி ரூபாய் வழங்கப்படும் என டாடா குழும தலைவர் சந்திரசேகரன் அறிவித்துள்ளார். காயமடைந்தவர்களின் சிகிச்சைக்கான முழு செலவையும் டாடா நிறுவனம் ஏற்கும் என்றும் அவர் கூறியுள்ளார். இந்தியாவில் இதுவரை நடந்த பயணிகள் விமான விபத்துகளில் குஜராத் மாநிலம் அகமதாபாத்திலிருந்து நேற்று மதியம் லண்டன் நோக்கி புறப்பட்ட ஏர் இந்தியா விமானம் இயந்திர கோளாறு காரணமாக அருகிலுள்ள மருத்துவர்கள் விடுதியில் விழுந்து வெடித்து சிதறிய விபத்தில் 100க்கும் மேற்பட்டோர் பரிதாபமாக இறந்தனர். பலர் காயமடைந்தனர். இந்த நேரத்தில் இந்தியாவில் இதற்கு முன்பு நடந்த பயணிகள் விமான விபத்துக்கள் பற்றி பார்க்க முடியும். 1962 ஜூலை 7ஆம் தேதி மும்பையிலிருந்து லண்டன் நோக்கி புறப்பட்ட விமானம் விமானியின் கட்டுப்பாட்டை இழந்து வடகிழக்கிலே உள்ள மலை மீது மோதிய விபத்தில் 117 பயணிகள் 94 பேர் கொல்லப்பட்டனர். இந்த விபத்தில் இந்திய அணுசக்தி ஆணையத்தின் தலைவர் டாக்டர் ஹோமி ஜஹாங்கீர் பாபாவும் உயிரிழந்தார். 1973 மே 31ஆம் தேதி சென்னையிலிருந்து டெல்லி நோக்கி சென்ற விமானம் பாலம் விமான நிலையத்தை நோக்கிய போது இரவு 9:50 மணிக்கு புயல் மழை காரணமாக உயர் மின் அழுத்த கம்பியில் சிக்கி விபத்திற்குள்ளானது. இதில் விமானத்தில் பயணித்த 65 பேரில் 48 பேர் உடல் கருகி உயிரிழந்துள்ளனர். 1976ஆம் ஆண்டு அக்டோபர் 12ஆம் தேதி மும்பையிலிருந்து சென்னை நோக்கி புறப்பட்ட இந்தியன் ஏர்லைன்ஸ் விமானம் பறக்க தொடங்கிய சிறிது நேரத்தில் அதன் இரண்டாவது இயந்திர செயலிழந்த காரணத்தினால் மீண்டும் மும்பையில் தரையிறக்க முயற்சிக்க மேற்பட்டுள்ளது. ஆனால் 300 அடி உயரத்திற்கு தாழ்வாக விமானம் வந்தபோது கட்டுப்பாட்டை இழந்து தரையில் மோதியது. இந்த விபத்தில் விமானத்தில் இருந்த 89 பயணிகள், 6 விமான பணியாளர்கள் என 95 பேரும் பலியானார்கள். இவர்களில் 19 பேர் பெண்கள் ஆவார்கள். கன்னியாகுமரி மாவட்டம் விளவங்கோடு தொகுதி முன்னாள் MLA Ponnappa Nadar இந்த விபத்தில் பலியானார். இதேபோல் நடிகை ராணி சந்திரா, அவரது தாயார் காந்திமதி, சகோதரிகள் அம்புலி, சீதா, நிம்மி, அவரது குழுவில் இடம்பெற்றிருந்த ஜெயலட்சுமி ஆகியோரும் உயிரிழந்துள்ளனர். 1978 ஜனவரி 1ஆம் தேதி மும்பையிலிருந்து துபாய் புறப்பட்ட ஏர் இந்தியா விமானம் விமானியின் கட்டுப்பாட்டை இழந்து மும்பை பாந்த்ரா கடற்கரையில் விழுந்து நொறுங்கியது. இதில் விமானத்தில் இருந்து 213 பயணிகள் கொல்லப்பட்டனர். அதனைத் தொடர்ந்து 1988 அக்டோபர் 19ஆம் தேதி மும்பையிலிருந்து அகமதாபாத் நோக்கி சென்ற விமானம் விமான நிலையத்தில் தரையிறங்கிய போது மரத்தில் மோதி விபத்திற்குள்ளானது. இதில் விமானத்தில் பயணம் செய்த 135 பேரில் 133 பேர் கொல்லப்பட்டனர். 1990ஆம் ஆண்டு பிப்ரவரி 14ஆம் தேதி மும்பையிலிருந்து பெங்களூரு நோக்கி சென்ற இந்தியன் ஏர்லைன்ஸ் விமானம் தரையிறங்கிய போது விபத்திற்கு உள்ளாகியது. இதில் விமானத்தில் பயணம் மேற்கொண்ட 146 பேரில் 92 பேர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளனர்.
1991ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 16ஆம் தேதி கொல்கத்தாவில் இருந்து நாகாலாந்தில் உள்ள திம்பூர் விமான நிலையம் நோக்கி சென்ற விமானம் மணிப்பூர் மாநிலம் அருகே பறந்து கொண்டிருந்த போது திடீரென கட்டுப்பாட்டை இழந்து விபத்திற்குள்ளானதில் 69 பேர் பலியானார்கள். 1996ஆம் ஆண்டு நவம்பர் 12ஆம் தேதி சவுதி ஏர்லைன்ஸ் கஜஸ்தான் விமானங்கள் டெல்லி அருகே சர்கி தாத்ரி என்ற பகுதியில் நடுவானில் நேருக்கு நேர் மோதிய விபத்தில் 349 பேர் இறந்து போனார்கள். இதுதான் இந்திய வரலாற்றில் மிகப்பெரிய விமான விபத்து ஆகும். 1999ஆம் ஆண்டு டிசம்பர் 24ஆம் தேதி நேபாளம் தலைநகர் காத்மண்டிலிருந்து டெல்லி நோக்கி 190 பேருடன் வந்த இந்தியன் ஏர்லைன்ஸ் பயணிகள் விமான நடுவழியில் பயங்கரவாதிகளால் கடத்தப்பட்டது. முதலில் அமிர்தசரஸில் தரையிறக்கப்பட்ட விமானம் பிறகு பாகிஸ்தானில் உள்ள லாகூர் விமான நிலையம் சென்றது. பாகிஸ்தான் அரசு அடைக்கலம் கொடுக்க மறுத்ததால் துபாய்க்கு விமானம் சென்றது. அங்கு எரிபொருளை நிரப்பிய விமானம் ஆப்கானிஸ்தானில் உள்ள கந்தகார் விமான நிலையம் சென்றது. விமானத்தை கடத்திய 5 பயங்கரவாதிகளும் சிறையில் உள்ள தங்கள் இயக்கத்தை சேர்ந்த சிலரை விடுவிக்க கோரினர். வேறு வழியில்லாமல் மத்திய அரசு 3 பயங்கரவாதிகளை விடுத்து விமானத்தை மீட்டது. என்றாலும் விமானத்தில் இருந்து டாக்டர் ரூபின் கட்யால் பயங்கரவாதிகளால் கொல்லப்பட்டார். 17 பயணிகள் காயமடைந்தனர். 2000 ஆண்டு ஜூலை 17ஆம் தேதி கொல்கத்தாவில் இருந்து டெல்லி நோக்கி சென்ற இந்தியன் ஏர்லைன்ஸ் பயணிகள் விமானம் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக பீகார் மாநிலம் பாட்னா விமான நிலையத்தில் அவசரமாக தரையிறங்க முயன்ற போது குடியிருப்பு பகுதியில் மோதி விபத்திற்குள்ளானது. இதில் விமானத்தில் இருந்து 55 பயணிகள், தரையில் இருந்த 5 பேர் என மொத்தம் 60 பேர் கொல்லப்பட்டனர். 2010ஆம் ஆண்டு மே 22ஆம் தேதி துபாயிலிருந்து கர்நாடகா மாநிலம் மங்களூரு விமான நிலையம் வந்த ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் விமானம் தரையிறங்க முயன்ற போது ஓடு பாதையை விட்டு விலகி விபத்திற்குள்ளானதில் விமானத்தில் பயணம் செய்த 158 பயணிகள் பலியானார்கள். 2020ஆம் ஆண்டு 7ஆம் தேதி துபாயிலிருந்து கேரள மாநிலம் கோழிக்கோட்டுக்கு கொரோனா காலத்தில் வந்த விமானம் மோசமான வானிலை மற்றும் விமானியின் தவறால் ஓடுபாதையை விட்டு விலகி சென்று விபத்திற்குள்ளானது. இதில் பயணம் செய்த 190 பேரில் 21 பயணிகள் மரணமடைந்தனர். 110 பேர் காயமடைந்தனர். அதனைத் தொடர்ந்து நேற்றைய தினத்தில் இடம்பெற்ற விமான விபத்தும் கூட பதிவாகியுள்ளது. நேற்று நடந்த விமான விபத்து இந்திய இராணுவம் எக்ஸ் தளத்தில் வெளியிட்டுள்ள செய்தி, அகமதாபாத்தில் ஏர் இந்தியா விமான விபத்திற்குள்ளானதை தொடர்ந்து மீட்பு மற்றும் நிவாரண பயணிகளுக்கு உதவுவதற்காக சுமார் 130 வீரர்களை கொண்ட இந்திய இராணுவ குழுக்கள் பணியில் ஈடுபட்டுள்ளன. குப்பைகளை அகற்றுவதற்காக ஜேசிபிகளுடன் கூடிய பொறியியல் குழுக்கள், மருத்துவர்கள் மற்றும் துணை மருத்துவர்களை கொண்ட மருத்துவ குழுக்கள், விரைவு நடவடிக்கை குழுக்கள், தீயை அணைக்கும் கருவிகள் மற்றும் தண்ணீர் டேங்கர்கள் கூடிய தீயணைப்பு உபகரணங்கள் மற்றும் கள மேலாண்மைக்கான பணியாளர்கள் ஆகியோர் இந்த குழுவில் இடம்பெற்றுள்ளனர். இராணுவ மருத்துவமனையும் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு அந்த செய்தியில் வெளியிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் இந்த விமான விபத்தை தொடர்ந்து ஏர் இந்தியா நிறுவனத்துடன் தொடர்ந்து தொடர்பில் இருப்பதாக போஜிங் நிறுவனம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக அந்நிறுவனத்தின் எக்ஸ் வலைதள பதிவில் கூறப்பட்டுள்ளதாவது, விமான விபத்து தொடர்பாக ஏர் இந்தியாவுடன் நாங்கள் தொடர்பில் இருக்கின்றோம். அவர்களுக்கு முழு ஒத்துழைப்பு வழங்க தயாராக இருக்கின்றோம். இந்த விபத்தில் சிக்கிய பயணிகள், விமான பணியாளர்கள் மற்றும் பாதிக்கப்பட்ட அனைவருடனும் எங்கள் எண்ணங்கள் உள்ளன. இவ்வாறு அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.